Trichy K K Nagar ஆயுதப்படை மைதானத்தில் உள்ள மாநகர காவல்துறைக்கு சொந்தமான சமுதாய கூடத்தில் கடந்த சில மாதங்களில் திருச்சியில் காணாமல் போன மற்றும் திருடு போன நூற்றி முப்பத்தி எட்டு தொலைபேசிகளை கண்டுபிடித்து அதன் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. திருச்சி மாநகர காவல் ஆணையர் காமினி அவர்கள் தொலைந்து போன மற்றும் காணாமல் போன தொலைபேசியை அதன் உரிமையாளர்களிடம் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், தொலைந்து போன நூற்றி முப்பத்தி ஆறு செல்போன்களை கண்டுபிடித்து உரிமையாளர்களிடம் ஒப்படைத்து உள்ளோம். மாநகர காவல்துறை சார்பாக முக்கியமான இடங்களில் சிசிடிவி கேமரா பொருத்த வியாபாரிகள், தொழில் நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனை உள்ளிட்ட பொதுமக்கள் கூடும் இடங்களில் வளாகத்தில் மட்டுமின்றி வெளிப்புறத்திலும் கேமரா பொருத்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறோம். மாநகரில் எட்நூத்தி அறுபது சிசிடிவி கேமரா உள்ளது. அதை போலீஸ் கண்காணிப்பு அறையில் இணைத்து கொடுத்துள்ளோம். சோதனை சாவடியில் ஏஎன்பிஆர் கேமரா பொருத்தி இரண்டு மாதங்களாக கண்காணித்து வருகிறோம். இதன் மூலம் பல்வேறு குற்றங்களை கண்டுபிடித்து உள்ளோம். தற்போது வரை மாநகர் பகுதியில் ஐம்பத்தி ஐந்து குண்டாஸ் பதிவு செய்து உள்ளோம் என்றார்.
திருச்சி மாநகர காவல்துறையின் சார்பில் இன்று நூற்றி முப்பத்தி எட்டு மொபைல் ஃபோன்ஸ் காணாமல் போன நூற்றி முப்பத்தி எட்டு மொபைல் ஃபோன்ஸை ரெக்கவரி பண்ணி கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறு பேரிடம் வந்து ஒப்படைச்சிருக்கோம். இன்னும் கொஞ்சம் பேர் வந்து வாங்காமல் இருக்காங்க. இதை தவிர நாங்கள் இன்னும் ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு மொபைல் ஃபோன்ஸு வந்து கண்டுபிடிக்க வேண்டியது இருக்குது. அதுக்கான எஃபர்ட்ஸும் நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கிறோம். திருச்சி மாநகர காவல்துறையின் சார்பில் சிசிடிவி கேமராக்கள் முக்கியமான இடத்துல வந்து சிசிடிவி கேமராக்கள் வந்து பொருத்த சொல்லி ஒரு கேம்பெயினிங் மாதிரியே ஒரு பிரச்சாரம் மாதிரியே வந்து முன்னெடுத்திருக்கிறோம். பல்வேறு தரப்பு மக்களிடையே, அதாவது வியாபாரிகள், எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், இந்த மாதிரி முக்கியமான இடத்துல எல்லாம் பொதுமக்கள் கூடுகின்ற இடத்துல எல்லாம் அவங்களுடைய வளாகத்தில் மட்டும் உள்ளே உள்ளே சிசிடிவி கேமராக்கள் பொருத்தினால் போதாது, வெளியிலும் பொருத்தணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு கேம்பெயினிங், ஒரு இது விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறோம். இப்போ கிட்டத்தட்ட எட்நூற்றி அறுபது சிசிடிவி கேமராஸ் இருக்குது. அது எல்லாமே கண்ட்ரோல் ரூமோட இணைப்பு கொடுத்துருக்கோம். All check post, nine check post இருக்குது திருச்சி மாநகரத்தில். அங்கே ஏஎன்பிஆர் கேமரா போட்டு அது கடந்த இரண்டு மாதமாக அதை வந்து லைவாக நாம் வாட்ச் பண்ணுறோம். நைட்டும் வாட்ச் பண்ணுறோம். நைட்டும் வந்து செக் போஸ்ட்டில் கடந்து செல்கின்ற வெஹிக்கிள்ஸ் எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணுறோம். அதில் சந்தேகத்திற்கிடமான நபர்களிடம் வந்து விசாரணை நடத்துகிறோம். அது மூலமாக நிறைய குற்றங்களையும் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம்.
இப்போ குண்டாஸ் எவ்வளோ மேம் போட்டிருக்கோம் இந்த வருஷத்துக்குள்ள?
கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு குண்டாஸ் போட்டோம்.
இப்போ திருச்சி சிட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வந்து டூ வீலர் திருட்டு தான் நிறையா இருக்குது. அதை குறைக்கிறதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை?
அதுதான் சி சிசிடிவி கேமராஸ் போட்டிருக்கோம். அது போக அதை க ஒரு சில ஆக்டிவிட்டீஸில் இந்த மாதிரி திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய இளம் குற்றவாளிகளை பிடிச்சிருக்கோம், ரெக்கவரி பண்ணியிருக்கோம். இந்த திருட்டு சம்பவத்தை நட தடுக்கிறதுக்காக பல்வேறு இடங்களில் வந்து பொதுமக்கள் கூடுகின்ற இடத்துல எல்லாமே சிசிடிவி கேமராஸை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம்.